அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகளை அலசி ஆராய போகிறோம். ஏன்னா USAID அடுத்தடுத்த சம்பவங்கள், அதாவது எந்தெந்த நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து இது மூன்றாவது பதிவாக அவங்களுடைய அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு மூன்றாவது அதிர வைக்கும் தகவல்களை பார்க்க போகிறோம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவை அமெரிக்கா முழுமையாக டார்கெட் வச்சிருக்காங்க, மறுபடியும் ஒரு தடவை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ லெபனானில் ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் உக்ரைன் மீது ரஷ்யா பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. பதிலுக்கு இவங்களும் நிகழ்த்தியிருக்காங்க. மற்ற உலக செய்திகளை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாக பார்த்தலாம், தயாராக இருந்துக்கோங்க என்று வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தலைநகர் டெல்லியில் நடந்த தேர்தலோட ரிசல்ட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படி பார்க்காதவங்களுக்கு தலைநகர் டெல்லியில் பிஜேபி ஆட்சிக்கு வராங்க. அதாவது 47 எம்எல்ஏ சீட் பக்கம் ஜெயிச்சிருக்காங்க. டோட்டலாக 70 தொகுதி இருக்குது. 70 தொகுதியில் 47 ஜெயிச்சிருக்காங்க. ஆம் ஆத்மி வந்து கடந்த 10 வருடங்களாக இருந்தாங்க. இப்போ 23 பக்கம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது ஃபைனல் ரிசல்ட் இல்லை, இதுக்கப்புறம் கவுண்டிங் போயிட்டு இருந்தது. மேபி இன்னும் 1 ஹவருக்குள்ளே ரிசல்ட் ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். 27 வருடத்திற்கு அப்புறம் தலைநகர் டெல்லியில் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வராங்க. இது இங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே கொஞ்சம் நம்ம உலக செய்தி போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். நம்ம மனக்குமுறில் கொஞ்சம் அப்படி கொட்டிட்டு போயிடலாம். ஏன்னா ஏற்கனவே ஆண் சமுதாயம் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ரொம்ப சொல்லணும்னா துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இந்த சமயத்தில் நியூஸ் 18 கார்டு வந்து இப்படி ஒரு நியூஸை வெளியிட்டிருக்காங்க. இதை ட்ரெண்ட் பண்ணுவதற்கான காரணங்கள் என்ன? குறிப்பாக மனைவி கணவனை கொன்றால் கூட கணவன்கிட்ட இருந்து ஜீவனாம்சமும் சரி, அது இல்லாமல் அவங்க அந்த கணவனுக்கு உண்டான பென்ஷன் பணமும் வாங்குவதற்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. சரி, இது உண்மையான தகவலா அப்படின்னு எடுத்தோம்னா, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஹைகோர்ட் வந்து பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட் இது ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க பிப்ரவரி 2021. பிப்ரவரி 2021 சொன்ன நியூஸை இப்போ எடுத்து ரிமைண்டர் பண்ணி பெண்களே மறந்துடாதீங்க, இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு நினைவுபடுத்துறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டுட்டு நாம உள்ள போலாம். ஏன்னா ரிமைண்டர் மறந்துடாதீங்கப்பா, கணவனை நீங்களே கொண்டுட்டீங்கன்னா கூட அவருக்கு வர்ற பென்ஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, இது வந்து உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்த போகுதுன்ற மாதிரிலாம் லைட்டா விட்ட போடுற விட்றாங்களே நியூஸ் சேனல்லாம், இப்போ நம்மளுக்கு தேவையா? சரி, அடுத்து இன்னொரு தகவலையும் நம்ம முடிச்சிடலாம். நம்ம குறிப்பாக இது நிறைய வளர்கின்ற யங் ஜென்ரேஷனுக்கும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. மைசூரில் இன்ஃபோசிஸ் கம்பெனி இருக்காங்க இல்லையா, அவங்க 700 ஃப்ரெஷரை வந்து பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்க வேலைக்கு சேர்ந்த 3 மாதம் கூட இல்லைன்றாங்க. அதாவது ஒரு 6 மாதம் பக்கம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த 6 மாதம் ட்ரைனிங்கில் 3 முறை எக்ஸாம் மாதிரி வைத்திருக்காங்க. அதில் உள் மதிப்பீட்டில் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க, அதனால் நாங்கள் தூக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பெரிய ஒரு இது நம்ம ஒன்லைனாக பார்க்க வேண்டிய செய்தி இல்லை, இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஸ்கேமே நடக்குது. நிறைய இன்ஜினியரிங் காலேஜ்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் போய் அட்மிஷன் ஆகுறாங்கல்ல, அது அவங்க எல்லாமே கேம்பஸ் இன்டர்வியூவில் எவ்வளோ செலக்ட் ஆகிறாங்க, எந்தெந்த கம்பெனி வந்து எடுக்கிறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் அட்மிஷன் பேஸு டொனேஷன் கொடுத்துலாம் சேர்றாங்க. 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம், இனிமேல் ரெப்யூட்டட் இன்ஜினியரிங் காலேஜ்லாம் வந்து நிறைய சேர்றாங்க. இப்போ ஹெச்ஆர் வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் இன்டர்வியூ எடுக்க வராரு அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் ஆஃபர் கொடுக்கறது, பணத்தை ஒரு 2-3 லட்சம் பக்கம் கொடுத்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, பல்காக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு 200 300ன்னு சொல்லிட்டு பல்காக ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. எலிஜிபிலிட்டி அதெல்லாம் அவங்க பார்க்கறதில்ல, கொடுத்துட்டு நீங்கள் இன்டர்வியூ வந்துடுவா அப்படின்னு போயிடுறாங்க. இப்போ இந்த காலேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து இன்ஃபோசிஸில் செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது பெரிய விளம்பரங்க, மற்ற டிவியில் விளம்பரம் பண்ணுறதை விட மற்ற இதில் விளம்பரம் பண்ணுறதை விட பெருசாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ மக்கள் வந்து வேலையை விட்டு நீக்கிட்டாங்களான்றதெல்லாம் இது வந்து செகண்டரி கேஸாக தான் பார்ப்பாங்க. வேலைக்கு எத்தனை பேர் எடுத்தாங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி நாங்கள் வச்சோம், ஒரு 6 மாதம் பக்கம் ட்ரைனிங் கொடுத்தோம், அதுக்குள்ளே 3 நிறைய டெஸ்ட் வச்சோம், அவங்க பாஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு ஈஸியாக வச்சாங்களாம் நீக்கிட்டு போயிடுறாங்க ஒரு பக்கம். இந்த கேமிங் பெரும்பாலும் யார் மாட்டுறாங்கன்னா பசங்க மாட்டிக்கிறாங்க. இதுக்கு முன்னால் என்ன வந்தது அப்படின்னா, இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கொடுப்பாங்க, சம்டைம் வந்து கூப்பிட்றதே இல்லை. ஆனால் அதை வச்சுங்க காலேஜ் எல்லாம் பயங்கரமாக ஓடிடும். ஏன்னா ஒரு நியூஸ் வந்து பெற்றோர்கள்லாம் என் பையனுக்கு கம்பெனியில் கிடச்சிருச்சு, இந்த காலேஜில் படிச்சு தான் உடனே கிடச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதே கிடைக்கல அப்படின்ற நியூஸ் வந்து அங்கே போய் தான் கிடைக்கலன்றது ஒரு இது பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. எல்லா இன்ஜினியரிங் காலேஜும் இப்படி ஒரு வேலை பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு கம்பெனி கேட்குறான் மேக்கரான் கம்பெனியை கூப்பிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து எடுத்துகிட்டு போயிடுங்க, நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் சரியில்லைனா கூட நீங்கள் திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி பழைய கதைகளை கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள்ன்றதுக்கான ஒரு உதாரணம் கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இது பியூரா ஸ்கேம் தான். பியூரா இன்ஜினியரிங் காலேஜ் பண்ணுற மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் இது அப்படின்னா நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இதற்கு நம்ம ப்ரூஃப் ஏதாவது சொல்ல முடியுமா என்ன, இது வெளிப்படையாகவே தெரிகிற விஷயங்கள் தான். இப்போ நம்ம நேராக USAID கிட்ட போயிடலாம். ஏன்னா USAID வந்து பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் நிதி கொடுத்துருக்காங்க. அதாவது பாகிஸ்தானில் குறிப்பாக கிளைமேட் ரெசிலியன்னா எந்தவித கிளைமேட்டும் தாங்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். உங்களுக்கான பிரத்யோக வீடியோ பதிவு இது.
இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் 159 மில்லியன் வாங்கி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சித் அப்படின்ற ஒரு பகுதியில் கட்டியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. ஆனால் ஃபைனலாக ரிசல்ட்டை பாருங்கள். சரி, அவங்க தான் பணத்தை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் யூஸ் பண்ணுங்க கூட தான் நீங்களாவது ஒன்று இருக்கக்கூடிய குழந்தைகளை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஆனால் இங்கே அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாத்தையும் பாருங்கள். இது அமெரிக்காவோட USAID கொடுத்த ஃபண்டில் நடந்த பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சம்பவம் நம்பர் 1. அதே பாகிஸ்தானில் USAID வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 31/12/2023 பாகிஸ்தானுடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பெரிய நிதியை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நிதி 1,36,00,000 பக்கம், 1,36,00,000 டாலர். அப்படி இன்டூ நீங்கள் 86 போட்டிங்கன்னா எவ்வளோன்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் இன்னொரு செகண்ட் டைமில் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 3,40,00,000 பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு டேம் அமௌண்ட்டையும் எலெக்ஷன் கமிஷனுக்காக கொடுத்துருக்காங்க. இம்ரான்கான் அவர்கள் ஜெயிக்க கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக அழுத்தம் திருத்தமாக ஷபாப் ஷெரீப் அவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இம்ரான்கான் அவர்கள் மீது அடுத்தடுத்த வழக்குகள் தொடுக்கப்பட்டு, இல்லைன்னா இம்ரான்கான் ஜெயிக்கிறது பாகிஸ்தான் எலெக்ஷனே ரிக்டு பண்ணி ஜெயிச்சது, ஏமாத்தி போலியா சாதாரணமாக ஜெயிக்க வேண்டியது. அதெல்லாம் எலெக்ஷனே எவ்வளோ கேவலமாக நடத்த முடியுமோ அவ்வளோ கேவலமாக நடத்தினாங்க. ஆனால் இதற்கு பின்புலமாக எலெக்ஷன் கமிஷனுக்கு மிகப்பெரிய நிதி அளிக்கப்பட்டு இது முழுமையாக அமெரிக்காவோட சூது வேலையில் நடந்தது என்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 மில்லியனுக்கு மேலே ரீசெண்டாக கூட கொடுத்தாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. இது சம்பவம் நம்பர் 2. சம்பவம் நம்பர் 3, பிரேசில் எலெக்ஷன். லூலா டா சில்வா அவர்கள் ஜெயிச்சார் இல்லையா? போல்சோனாரோ அவர்கள் மறுபடியும் வந்துவிடக்கூடாது, ஏன்னா அவர் ஃபாரைட் கொள்கை உடையவர், அவர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக லூலா டா சில்வா அவர்கள் ஜெயிக்கணுன்றதுக்காக அங்கு இருக்கக்கூடிய பத்திரிகை செய்திகள் அனைத்திற்கும், அனைத்து ஊடகங்களுக்கும், அது இல்லாமல் என்ஜிஓஸுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நிதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறதாம். அந்த நிதி மூலியமாக தான் போல்சோனாரோ அவர்கள் தோத்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் கூட ட்ரம்ப் அவர்கள் தனது இனாகரேஷன் ஃபங்க்ஷனுக்கு போல்சோனாரோ அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தார், பிரேசிலுடைய முன்னாள் அதிபருக்கு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கோர்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுத்துட்டாங்க. நீ வந்து போகக்கூடாது, உன் மேலே கேஸ் இருக்கு, நீ போனால் காணாமல் போயிடுவீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ அங்கே ஒரு அதிர வைக்கக்கூடிய தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. 2022 தேர்தலில் இது பெரிய அளவுக்கு நடந்தது. சரி, சம்பவம் நம்பர் 4, உக்ரைனில் என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக ஜோ பைடனுடைய சன் ஹண்டர் பைடன் இருக்கிறார்ல, ஹண்டர் பைடனுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படுகிறது. ஏன்னா கொஞ்சம் இல்லீகலாக அங்கே ஃபண்டிங் கொடுக்குற விஷயங்கள்லாம் நிறையா வெளியே வருது. அப்போ இதுக்கு முன்னாடி, அதாவது ஜெலன்ஸ்கி வர்றதுக்கு முன்னாடி அந்த வழக்கு தொடுக்கப்பட்டு இங்கே போயிட்டுருக்கு கேஸு. அந்த கேஸுக்காக வாதாடுற வக்கீலை வந்து உடனடியாக தூக்க வேண்டும், அரசாங்கம் வித்ட்ரா பண்ணுன்றதுக்காக 1 பில்லியன் வித்தவுட் லோன், அதாவது செக்யூரிட்டி, எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு லோன் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ஆஃபர் வந்து ஜெலன்ஸ்கி கொடுத்துருக்கிறாராம். அதை ஜெலன்ஸ்கி அவங்க கட்சி நிர்வாகம் வாங்கியிருக்கான். இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தனது பையன் பைடனோட பையன் ஹண்டர் பைடன் இருக்கிறார்ல, அவருக்கு எதிராக வழக்கு வந்துடக்கூடாது, அவர் ஆதரவாக வாதாடுற வக்கீல் இருந்து எல்லாத்துக்கும் நீ உடனடியாக உங்கள் வேலையை செய்யணுன்றதுக்காக லஞ்சம் கொடுக்கப்பட்டது 1 பில்லியன் அப்படின்றாங்க. சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அது சம்பவம் நம்பர் 5. மால்டோவா, போலந்து, ரொமானியா, ஸ்லோவாக்கியா இங்கே இருக்கக்கூடிய நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் உக்ரைனுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டம் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போர் நடக்கிற சமயத்தில் அமைதி வரணுன்ற மாதிரிலாம். அப்போ அந்த மாணவர்களை கரெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும், யார் உக்ரைனுக்கு எதிராக போராடுற மாணவர்களை கரெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு $4,93,000 பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய சம்பவம், ரைட்டு. அங்கேயும் அடுத்து விட்டு பணத்தை எந்த அளவுக்கு சாதிக்க முடியுமோ சாதிச்சிட்டாங்க. உக்ரைனில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் மொத்தம் 10 பத்திரிகைகள் மெயினாக இருக்குன்னா அதில் ஒன்று தவிர 9 பக்கம் முழுமையாக USAID கிட்ட வாங்கி தான் நடத்தியிருக்காங்கன்ற தகவலை சொல்கிறாங்க. இன்று வந்து ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, 2 பகுதிகளை கைப்பற்றுறதா சொல்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் பாருங்கள். வீடியோ பதிவுகள் பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக க்ளூ கிடைச்சிரும் நான் என்ன சொல்ல வரேன்றது. இன்னொன்று ஒன்று வந்து டார்டக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியும், இன்னொன்று வந்து குர்கோவோன்ற பகுதியிலும், அந்த குர்கோவோ பகுதியில் USAIDால் நடத்தப்பட்ட குறிப்பாக ஒரு சில இடங்களை வந்து காட்டியிருந்தாங்க. அந்த இடங்களையும் நீங்கள் பார்க்குறீங்க. நீ USAID எங்கே வந்து வேலை செஞ்சுருக்காங்க, இவங்க நிஜமாவே உதவி செய்யறதா வந்திருப்பாங்களா இல்லை போரில் பங்கு பெறுவதற்காக கொடுத்துருப்பாங்களா அப்படின்றது ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். அப்போ போரில் நடக்கிற எண்டு வரைக்குமே USAID வந்து வந்திருக்கிறது. கனடா கொஞ்சம் இன்னைக்கு மொழி வந்துட்டாங்க, போதும் USAID நம்ம நாட்டுக்குள்ள ஏதாவது இதுக்கப்புறம் இருந்ததுன்னா அவங்க ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடுங்க, இனிமேட்டு அவங்களுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தமே இல்லை, எல்லாம் பின்னங்கால் படரடிச்சு ஓட ஆரம்பிச்சிடுங்க. ஒவ்வொரு நாட்டையும் அவங்க நாட்டை முன்னேற்றத்துக்கு கொடுக்கல, அவங்க சீர்குலைக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னாங்கன்னா, இந்த புகைப்படம் தான் நம்மளுடைய கருத்தை எடுத்துக்கலாம். நம்ம ஆப்பிரிக்கா நாடுகள் 2.6 ட்ரில்லியன் USAID வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் செலவு பண்ணதுக்கப்புறம் முன்னாடி என்ன வளர்ச்சியோ அதே தான். அதாவது 2.6 ட்ரில்லியன் கொடுத்து ஆப்பிரிக்கா வளர்த்தணும்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கான வித்தியாசத்தை நீங்கள் பாருங்க. இந்த வித்தியாசம் ஏதாவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கருத்துக்களை கூறுங்க. இந்த USAID வாங்கினதுனால அந்த நாடு நாசமாக போனது தான் மிச்சம், எந்த நாடும் வளர்ந்த பாடு இல்லை. இன்று அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, அதனால ட்ரம்ப் நிர்வாகம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் காரணம் எலான் மஸ்க் அவர்கள் வந்ததான். அதனால டோஜ் நிறுவனம் மற்றொரு நிறுவனத்தின் மீது கை வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனம் எஜுகேஷன். அடுத்து எஜுகேஷன் வந்து கை வை, அதில் என்னென்ன வேலை செஞ்சிருக்காங்க, அதில் என்ன டிரான்ஸ்ஜெண்டரை ஊக்குவிச்சிருக்காங்கன்றதை கொஞ்சம் கை வைப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியுமா அப்படின்னு இப்போ அமெரிக்கா போல அதிர்வலையை கிளப்பியிருக்கிறது. ஃபெடரல் ஜட்ஜி கிட்ட வந்து ஒரு அப்ளை பண்ணியிருந்தாங்க, கேஸ் ஒன்று போட்டாங்க. டோஜ் நிறுவனம் இது மாதிரி அடுத்தடுத்த நிறுவனங்களுக்குள்ள தலையிடுறது, அமெரிக்காவுடைய உயரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மொத்தத்தையும் ஆடிட்டிங் எடுக்கிறது உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும்னு சொன்னாங்க. அதை அவங்க மறுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தடுத்தாங்க, அசிங்கமா இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ போகிற நிகழ்வை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கு. இதை நம்மளுடைய டேக்ஸ் மணி வந்து எந்த அளவுக்கு வெளியே போயிருக்கு, எவ்வளோலாம் அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்கன்றதை உலகம் அறிய வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சரி, நீ அடுத்தடுத்த தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கும். அதில் இன்னொரு தகவலையும் சொல்லிட்டார். என்னன்னா, அமெரிக்கானுடைய மிலிட்ரி ரிசர்ச் சென்டர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுற ட்ரோன்ல இருந்து அப்புறம் F-16 போர் விமானம், F-35, இது எல்லாமே மேக்கிங் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக காட்டியிருக்காங்களாம். அது வந்து ரொம்ப கம்மியாக ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமா? இந்த மேக்கிங் காஸ்ட் அதிகமாக இருக்கிறனால தான் நம்மளுடைய ஆயுதங்கள் பெருசாக நம்ம சேல்ஸ் பண்ண முடியாமல் போனது காரணம். அதனால தான் ரொம்ப சீப்பாக இப்போ ஈரானுடைய ட்ரோன், ஷாகி ட்ரோனாக இருக்கட்டும், மற்ற இடத்துல இருக்கக்கூடிய ட்ரோன்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது காரணம் என்னென்னா, இவங்க காஸ்டிங்கை அதிகமாக போட்டு கணக்காட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சமீபத்தில் கூட லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் ஒரு 23 மில்லியன் பக்கம் அதிகமாக தான் காஸ்ட் பண்ணியிருந்தோம், அதை நாங்கள் திருப்பி கொடுக்குறோன்ற மாதிரி ஒப்புதலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபேக்காக அதிகமாக போட்டு அதையும் ஒரு ஹை காஸ்டாக காட்டியிருக்காங்கன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவுக்கே ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது என்னவென்றால், ICC international criminal court மீது தடை விதிச்சிருந்தாங்க. கரீம் கான் அவர்கள், அவர் தான் ப்ராசிக்யூட்டர், அவர் மீது தடை. இன்னும் அடுத்தடுத்த தடை. மொத்தம் 18 ஜட்ஜஸ் பக்கம் இருக்காங்க. எல்லா ஜட்ஜஸ் மீதும் அடுத்தடுத்த தடைகளை விதிச்சிட்டாங்க. அதனால் நட்பு நாடான ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, அனலேனா பேர்போக் அவர்கள் இந்த தடையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் 79 நாடுகள் இணைந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த 79 நாடுல மிக முக்கியமான நாடு எதுனா அமெரிக்கா நட்பு நாடான ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பிரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகள் சவுத் ஆப்பிரிக்கா, மெக்சிகோ, இன்னும் நிறைய நாடுகள் இணைந்து ஒருபொழுதும் இந்த தடையை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்த தடை வந்து பலவீனப்படுத்துகின்ற செயலாக இருக்கும், உலகத்தில் நியாயம் நீதியும் நேர்மையும் நிலைநாட்ட முடியாத ஒரு சூழ்நிலையை நம்ம வெட்கி தனகுலைய வேண்டும், ஏன் இப்படி ட்ரம்ப் அவர்கள் செய்கிறார்கள் அப்படி எப்படின்னு ஒரு பக்கம் 13 பக்கம் கடிதமாக கதையும் எழுதியிருக்காங்க. அதனால் நம்மளுக்கு என்ன கருத்துக்கள் தேவையோ அதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் நார்மலாக உங்களுக்கு இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, 123 மெம்பர்ஸ் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இருக்காங்க. இதில் நீல கலர் இருக்குல்ல, இவங்க எல்லாமே சைன் பண்ணியிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஐரோப்பாவில் இருக்கிற நாடுகள் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியா, அங்கே ஆப்பிரிக்கா நாடுகள். அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, சைன் பண்ணுறாங்க, பட் ஆனால் நாங்கள் ஃபாலோ பண்ணல, அதுலேருந்து வெளியேறிட்டாங்க. ஆனால் சரி இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எங்கள் நாட்டுக்குள்ளே வராதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
பிங்க் கலர் இருக்குல்ல, இந்தியா சீனா எல்லாமே வந்து அதில் சைன் பண்ணவும் இல்லை, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை ஏற்றுக்கவும் இல்லை, கிளம்புங்க அந்த பக்கம் காற்று வரட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இதில் வித்ட்ரா பண்ணது பிலிப்பைன்ஸ் 2019 நான் சைன் பண்ணிட்டு வெளியேறிட்டாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்கா வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட நிலைமை. சரி, இப்போ நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். ஒரே சண்டாங்க. உக்ரைனுடைய தலைநகர்லேருந்து இன்று உக்ரைன் ஃபுல்லாகவே பெரிய தாக்குதல். நீங்கள் ஒரு லிஸ்ட்டை பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே கியூவை நோக்கி 2 UAE drone தாக்கல் நடத்திருக்காங்க. அப்போ ஈஸ்டர்ன் கியூன்னு சொல்லுவாங்க, நார்த்தன் கியூன்னு சொல்லுவாங்க, அப்புறம் டெசர்வாக்கா அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் இன்னும் மற்ற ஜைட்டோமீர். மொத்தம் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 200க்கு 200ல் ஒரு 150 ட்ரோனுக்கு மேலே பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இன்றைக்கு உக்ரைன் முழுவதும் ஸ்தம்பித்திருக்கிறது, பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இவங்களும் பதிலுக்கு ரஷ்யாவுடைய ஹெட் குவார்ட்டர் டானக்ஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸில் வீரர்கள் தூங்கி கொண்டு குரட்டை விட்டிருக்கிற சமயத்தில் நாங்கள் தாக்கல் நடத்தி விட்டோம், குரட்டையோடு சென்றிருப்பார்கள் அப்படின்ற மாதிரிலாம் உக்ரைன் தரப்புலையும் சொல்லியிருந்தாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். அதில் குறிப்பாக உக்ரைன் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க, தற்பெருமையாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஊர்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் பயங்கர தற்பெருமையான ஆளுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தற்பெருமையாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் சிறை கைதிகளை மாற்றிக்கிட்டாங்க. போர் எல்லை களத்தில் போயிட்டு போரில் மாட்டிக்கிறவங்கள சிறை கைதியை மாற்றிக்கிட்டாங்க. ஒரு 105 பேர்த்துக்கு மேலே. ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் ஒரு 8-10 மாதமே ஆயிடுச்சு ரஷ்யாவும் உக்ரைனும் மாற்றிக்கிட்டதில். அதில் நாங்கள் இன்டர்நேஷ்னல் லாவில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த ஸ்டாண்டர்டுக்கு தான் ஜெனிவாவில் என்ன சொல்கிறாங்களோ அதை விட அதிகபட்சமான ஸ்டாண்டர்டில் நாங்கள் சிறை கைதிகளை வந்து மெயின்டைன் பண்ணுறோம். அவங்க படுத்து உறங்குறது, சாப்பிட்ற சாப்பாடு, நியூட்ரிஷன், இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. அப்படியே அவங்க கிளம்பும்போது கண்ணீர் வடிச்சிட்டாங்களாம், நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம், அருமையான சாப்பாடு, இந்த மாதிரி நாங்கள் வாழ்ந்ததே கிடையாதுன்ற அளவுக்கு வந்து கண்ணீர் வடித்து சொல்லியிருக்காங்களாம். இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது ஜெனிவாவில் போய் சப்மிட் பண்ண போகிறாங்களாம். நாங்கள் பாருங்க சிறை கைதிகளை எப்படி வைத்திருக்கோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களாம். இவங்க நேராக அங்கே போங்க, எங்கே நேற்று பார்த்தோம்ல எல்சல்வடாருடைய வீடியோ, அங்கே போய் பார்த்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. சும்மா இந்த மாதிரி கதையை விட்டீங்கன்னா உங்கள் ஆளுங்க நம்புறதுக்கு நிறைய இருப்பாங்க, அது கரெக்டாக இருக்கும்னு எனக்குள்ள தோணுச்சு. ஒரு வேளை ஃபாலோ பண்ணியிருக்கலாம் உக்ரைன், ஏன்னா யூஎஸ் எய்டு கொடுத்துருப்பாங்க, அதனால ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இதுக்கப்புறம் யூஎஸ் எய்டு நிறுத்தியிருப்பாங்க, அதனால கொஞ்சம் யோசனை பண்ணுவார். குறிப்பாக உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கான பேச்சுவார்த்தையில் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், எல்லாமே கரெக்டாக வரும் தான் நாங்கள் நினைக்கிறோம். கெல்லாக் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அதையும் மீறி ரஷ்யா அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா ரஷ்யா மீது எந்த அளவுக்கு எங்களால் தடை விதித்து ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ, ப்ரெஷர் குக்கர்லேருந்து வர விசிலை விட மிக வேகமான ப்ரெஷர் கொடுக்க போகிறோம், வெடிச்சு எறிய போகிறாங்க, எல்லா தடைகளும் ரஷ்யானுடைய எண்ணெய் நிறுவனங்களும் முழுமையாக நாங்கள் முடக்க போகிறோன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி தடைகளை அவங்க பார்க்காத தடைகள் இல்லை, மறுபடியும் நாங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. நேற்று ரஷ்யானுடைய கப்பல் ஒன்று வந்து திடீர்னு சிரியானுடைய பகுதியில் பற்றி எரிந்திருக்கிறது. அது ரஷ்யானுடைய ஸ்பை கப்பல் தான் அப்படின்ற மாதிரியும் சிரியா மட்டும் இல்லை, நேட்டோ நாடுகள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸ்பை கப்பல் உளவு பார்க்க வரும்போது பற்றி எரிந்திருக்கிறது. இது மாதிரி எங்களோட முக்கியமான இடங்களை ஸ்பை வேலை பார்த்தா இனி அதுதான் நடக்குன்ற மாதிரி நேட்டோ நாடுகள் சொல்கிறாங்க. ஏன்னா பால்டிக் கடல் பகுதியில் தொடர்ந்து மாதத்துக்கு ஒரு தடவை அந்த கேபிள் லைன் கட் ஆகிட்டே இருக்கு. அவங்களால கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும். உக்ரைனை மிகப்பெரிய அளவுக்கு வலுப்படுத்துகிறாங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. நீங்கள் இந்த லெட்டர் பேடு பார்க்குறீங்களா, இது அமெரிக்கா நியூஸ் லெட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 6.75 பில்லியன் அளவுக்கு Defence Secretary of Cooperation of Agency வந்து உறுதி பண்ணியிருக்காங்க, ஆயுதங்களை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஆயுதங்களோட லிமிட்டும் அவங்க போட்டிருக்காங்க. 2800 MK82 பர்பஸுக்காக கொடுக்குறாங்க. 500 அப்படி இல்லைன்னா KMU 556Jன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆயுதங்களையும் தனிப்பட்ட ஸ்பெஷலைஸ்டாக பெரிய அளவுக்கு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் செக்டரை வலுப்படுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. 6.75 பில்லியன் இது வந்து இதுவரை இல்லாத அளவுக்கான உதவிகள். அதாவது ஹமாஸ் மீது காசா மீது தாக்கல் நடத்தும் போது, இல்லை ஈரான் தாக்கல் நடத்தும் போதும், இல்லை ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்தும் போது அதிகபட்சம் 2 பில்லியனுக்கு மேலே அவங்க வாங்கலை, அவ்வளோதான் அதிகபட்சமே இருந்தது. ஆனால் இப்போ 6லேருந்து 7 பில்லியன் அளவுக்கு ஆன ஆயுதங்களை உடனடியான, அதெல்லாம் அவசர தேவையின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. அப்படின்னா நம்ம will be சீரியஸாக நம்ம எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்னா, காசா மீது பெரிய தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்க, காசா will be கிளீனிங்ன்ற ஒரு வார்த்தையை ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த ஆயுத குவியல்களை குவித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஸோ இந்த ஒரு தகவலை யார் மறுத்தாலும் காசா மீது தாக்குதலை உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று வந்து அமெரிக்காவுடைய மதர் ஆஃப் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க, MOABன்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்குறதா இருந்தாங்க. பட் அது இல்லைன்ட்டாங்க. இப்போதைய நிலைமைக்கு நாங்கள் கொடுக்கல, அது பத்திரிகைகள் வந்து தவறான ஒரு செய்தியாக கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே போல் நம்ம லெபனானும் பார்த்தோம். மோர்கன் ஓர்டகஸ் அவர்கள் நேற்று கையை கொடுக்கும்போதே பார்த்தா அவங்க கையில் இருந்த மோதிரத்தையும் நம்ம பார்த்தோம்ல. அவங்க மறுபடியும் ஒரு தடவை ரொம்ப உறுதியாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் சொன்னாங்க, நாங்கள் இங்கே வந்தது லெபனான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கெலாம் இல்லை, லெபனானை வார்னிங் பண்ணுறதுக்காக தான். ஹெஸ்புல்லாவை முழுமையாக நீங்கள் நீக்கணும், பொலிட்டிக்கல் பார்ட்டியில் மிக முக்கிய பொசிஷனில் இருந்தாலும் அவங்கள கண்டிப்பாக நீக்கணும், ஹெஸ்புல்லா இங்கேருந்து கிளம்ப வேண்டும் அப்படின்னு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா உறுதிப்படுத்திட்டு சொன்னீங்கன்னா நாங்கள் பிப்ரவரி 18ஆம் தேதி இஸ்ரேல் வந்து அவங்களோட நிலைகள்லேருந்து, லெபனானில் இருக்கக்கூடிய சதன் லெபனான் நிலைகள்லேருந்து வெளியேற்ற சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா இல்லை, லெபனானுக்கு டேஞ்சர்னு சொல்லிட்டாங்க ஃபைனல். அதுதான் ரொம்ப முக்கியம். லெபனானுக்கு மிகப்பெரிய டேஞ்சராக இருக்கும். ஹெஸ்புல்லாவை நாங்கள் டார்கெட் வச்சுருக்கோம், ஹெஸ்புல்லா இல்லாத லெபனானை உருவாக்க போகிறோம். மறுபடியும் நேற்று உறுதி பண்ணியிருக்காங்க. ஏன் நம்ம இதை கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் அப்படின்னா, அவங்க செய்தியாளர்கள் சந்திப்பிலும் சரி மற்றதும் சரி உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவங்க வெளியே பெய்ரூட்லேருந்து வெளியே வரும்போது அவங்க ரோடே பிளாக் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக. அவங்க வெளியேறக்கூடாது. அவங்க இந்த தகவலை கேட்டதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா சார்ந்த நபர்கள் வந்து வெளியேறக்கூடாதுன்னு பெருசாக பிளாக் பண்ணாங்க. ஸோ அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் அவங்களுடைய மொத்த பேட்டி ஃபுல்லாக நம்ம கவனிக்கும் போது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஹெஸ்புல்லாவை நாங்கள் க்ளீனப் பண்ணுறோம், கண்டிப்பாக அவங்களுக்கான இருப்பிடங்கள் இங்கே கிடையாது. ஈரான் பேக்கடாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் மொத்தம் 3 அவங்க டார்கெட் வைக்கிறாங்க. ஒன்று ஹமாஸ், இன்னொன்று ஹெஸ்புல்லா, இன்னொன்று ஹவுதிக்கள். ஹவுதிக்களுக்கான டார்கெட்டு தான் அடுத்தது அவங்க நேராக சவுதி அரேபியா கிட்ட போக போகிறாங்க. அதுவும் சொல்லியிருக்காங்க. நேராக அடுத்த விசிட் மேபி இருக்கலாம்னு நினைக்கிறேன் 2 ஒரு நாளாக. ஸோ அந்த எல்லை பகுதியில் இப்போ இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதலை விட HTS நடத்துகிற தாக்கல் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கான வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள். கேலிபர் 23 mm இருக்கட்டும், அதனுடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். 400லேருந்து 600 ரவுண்டு பர் மினிட்டை வச்சு சுடக்கூடிய அளவுக்கு HTS எல்லை பகுதியில் பெரிய ரவுண்டு கட்டி சுட்டுட்டு இருக்காங்க. கடந்த 2 நாட்களாக சிரியா லெபனான் எல்லை பகுதியில் பெரிய ஒரு யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இஸ்ரேலு கிடையாது, சிரியாவில் இருக்கக்கூடிய HTS இராணுவத்துக்கும் லெபனானுடைய ஹெஸ்புல்லாவுக்கும் நடந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் லெபனானுடைய இராணுவத்துக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இன்னும் உறுதிப்படுத்தாமல் இருக்காங்க. ஸோ அவங்க பெரிய ஒரு சம்பவம் போயிட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் எப்படி நீங்கள் பேக்கப் எடுத்துக்கிறீங்கன்னு எடுத்துக்கோங்க. அடுத்து சீனா கிட்ட வந்துடலாம் நம்ம. சீனா என்ன மிகப்பெரிய ஒரு தகவல் அப்படின்னா, தைவான் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களில் ஒரு கால்வாசி பேர் சீனாவுடைய ஸ்பையா இருக்கலாமான்னு ஒரு பகீர் தகவல், சாதாரண தகவல் ஒரு பகீர்னு ஆயிடுங்க நீங்களே, அப்படி ஒரு பகீர் தகவலை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த தைவான் இராணுவத்திலே ரிட்டையர்ட் ஆனவங்களா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு இராணுவ வீரருக்கும் சுமார் மாசத்துக்கு $6,000 மேலே உளவு தகவல்களையும் மற்ற தகவல்களையும் கொடுப்பதற்காக அவங்க விலை பேசியிருக்காங்க. கடந்த 2.5 வருஷமாவே இது பெரிய ஒரு தொழிலாகவே நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கால்வாசி இராணுவம் நாளைக்கே நீங்க திடீர்னு சீனாவை தாக்கலாம் அப்படின்னாங்கன்னா அந்த கால்வாசி பேர் இந்த பக்கம் தைவானை தாக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு பகீர் தகவல். இந்த தகவலால இது சிரிப்பு, இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது இல்லை. நேற்று தான் தைவான் பயங்கரமா ஒரு மிரட்டலை விட்டாங்க. எங்க எல்லை பகுதி மேல பலூன் பறக்குது, ஸ்பை பலூன் பறந்துட்டு இருக்கு, பாத்ரூம்ல குளிக்க முடியல, எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து டென்ஷன் ஆயிடுவோம் நாங்க. திடீர்னு இன்னைக்கு இப்படி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இது தாங்குமா தைவான் அப்படின்னு தெரியல. இது எந்த நாட்டு பத்திரிகைகளோ எந்த USAID கொடுத்தாங்களோ அப்படின்றத நான் பார்த்துடலாம். நார்மலாகவே இப்பெல்லாம் பத்திரிகை செய்திகள்ல அவங்க சொன்னாங்கன்னாவே நம்ம சிரிச்சுட்டு போற மாதிரியான ஒரு தகவலாக இருக்கிறது இந்த USAID வந்த பண்ண சம்பவத்துக்கு அப்புறம் இல்லையா. பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி பாகிஸ்தானுடைய இராணுவத்தை மறுபடியும் தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. இன்று கூட ஒரு 3லேருந்து 4 மிலிட்டன்ஸ் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு 2 பேர் பக்கம் இன்ஜூர்ட் ஆனதாகவும் சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாக, ஏற்கனவே ஒரு 6 நாளைக்கு முன்பு ஒரு 10லேருந்து ஒரு 18 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க. அதை தொடர்ந்து 2 குரூப்ஸ், ஒன்று வந்து பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி, இன்னொன்று வந்து Balochistan Liberation Front Army Front BLA BLF. இப்போ இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அந்த தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்படியே நம்ம கொஞ்சம் நகர்ந்தலாம். அமெரிக்காவில் என்ன பெரிய ஒரு பரபரப்பான சம்பவம்னா, அடுத்தடுத்து நான் வரி விதிக்கிறேன் வரி விதிக்கிறேன்றதுனால அங்கே இருக்கக்கூடிய கிராசரி ஃபுட்டெல்லாம் நிறைய விலையேறிடுச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரம்ப் எதிர்ப்பாளர்களை வந்து எல்லா கிராசரி ஃப்ரூட்டு மேலே விலையேறினது காரணம் ட்ரம்ப்பு தான் அப்படின்னு அவருடைய ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போகிறாங்களா அந்த டாலர் பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கா முட்டை வந்து வரலாறு காணாத அளவுக்கு விலையேறதுனால முட்டை வந்து பாதுகாக்கக்கூடிய பொருளாயிடுச்சான். அதனால நேற்று இரவு கூட என்ன ஆச்சுன்னா, ஒரு 1 லட்சம் எக்கை வந்து யாரோ திருடிட்டு போயிட்டாங்களாம். திடீர்னு கடையை உடைச்சி திருடிட்டு போயிட்டு இருக்காங்களாம். முட்டையை வந்து ரொம்ப பொறுப்பாக சூட்கேஸ்குள்ளே போட்டு பூட்டி வைங்க, தங்கத்தை பாதுகாக்கிற அளவுக்கு பாதுகாத்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். இது அமெரிக்காவுக்குள்ளார. நேற்று அலாஸ்கா பக்கத்தில் ஒரு விமானம் 10 பேர் சென்ற விமானம் காணாமல் போச்சுருந்தாங்க இல்லையா, இன்று உறுதி செஞ்சுருக்காங்க. 9 பேசஞ்சர் பக்கம் இறந்து போனதை வந்து அமெரிக்கா தரப்புல உறுதி செஞ்சுருக்காங்க. அதே தரப்புல நேற்று பிரேசில் என்ன பண்ணியிருக்காங்க, 20 பேசஞ்சர் சுமந்து சென்றது பிரேசிலுடைய சவ் பவுலான்ற பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது. 20 பேர் பக்கம் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. இது பிரேசில் நடந்த சம்பவம். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் 2 சம்பவம். ரஷ்யா என்ன பண்ணாங்க, நிலவுனுடைய தென் துருவத்தில் இறக்கணும்னு ட்ரை பண்ணாங்க ரோஸ்கோஸ் மூலியமா. பட் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த ஃபெயிலியர் ஆனதுனால ரோஸ்கோஸ்மோஸ் நிறுவனத்தினுடைய ஸ்பேஸ் நிறுவனத்தினுடைய தலைவரை பொறுப்புலேருந்து நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து நியமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த இவர் வந்து 39 வயசு தான், டிமித்ரி பேக்கனோவ் அவர்களை புதிய தலைவராக நியமிச்சிருக்காங்களாம் ரோஸ்கோஸ்மோஸ். ஸோ வழக்கமாக ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் நபரை நியமிக்கிறத விட இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து நிலவுல தலையிறங்க முடியாத ஃபெயிலியர் ஆனதுக்காக நீக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்திகள் ஒன்று, ரஷ்யா வந்து மொதல் ஓர்சனிக் மிசைல்ஸ் தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தாக்கல் நடத்தினாங்களாம். அது பாருங்க, வளைஞ்சு போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வளைஞ்சு போயிட்டு மாஸ்கோ பக்கத்தில் விழுந்து தமோன்னு வெடிச்சு நிறைய சேதாரம் ஆயிடுச்சான். அதனால் அவங்களுக்கு அவங்களே தாக்கல் நடத்துறதுனால ஓர்சனிக் மிசைல்ஸ் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு உக்ரைன் தரப்பில் உறுதியாக சொல்கிறாங்க. இது உக்ரைனால் ஃபண்டு வாங்கப்பட்ட பத்திரிகைகள் எழுதுனது, USAIDால் அமௌண்ட் வாங்கின பத்திரிகைகள் எழுதுனதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.